This is the particular place meant for your power project.
Right.
You see that lake, the railway track?
Yes. Right, right, right. Absolutely fantastic. It's perfect.
The area is about two hundred acres, twenty-five minutes from the city and one hour from the airport. It is surrounded by twenty-eight villages with moderate temperature.
Are you happy with this?
Happy? I'm absolutely thrilled. It's fantastic. What do you two say?
Really fantastic.
There you are. Great.
Sir, this is Mister Tom.
Hello, nice meeting you.
Please come. So, இடத்த பார்த்துட்டீங்களா? பிடிச்சிருக்கா?
Hmm, it's absolutely fantastic. எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு உங்க பாராட்டு தேவையில்லை. Just say yes or no.
Yes.
Good.
பணத்தை உங்க அக்கவுண்ட்டுக்கு நாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா நீங்க அந்த ப்ராஜெக்ட்டுக்கு சாங்ஷன் வாங்கி கொடுக்கணும்.
என் வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் வாக்கு கொடுத்துட்டேன்ல, நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க. என்னை எதிர்க்கிற சக்தி ஆண்டவனுக்கு கூட இல்லை.
C M sir, ஒரு ப்ராஜெக்ட் ஓகே பண்ணனும்னா முதல்ல சென்ட்ரல்ல இருந்து ஸ்டேட்ல இருந்து பர்மிஷன் வாங்கணும். அதுக்கப்புறம் கமிட்டில ஓகே ஆகணும். அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே, இதுக்கு என்ன அர்த்தம்?
வெளிநாட்டுக்காரங்க இங்க வந்து ப்ராஜெக்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் நமக்கு என்னைக்கு தெரிய வந்தது? மக்கள் எல்லாம் உண்ணாவிரதம், தர்ணா, மறியல் பண்ணதுக்கு அப்புறம். This is really ridiculous. நம்ம அரசாங்கம் ரொம்ப கேர்லெஸ்ஸா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு சார்.
இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சா பயிர் நாசமாகும், குடி தண்ணிக்கு பஞ்சம் வரும், விஷவாயு லீக் ஆச்சுன்னா பல லட்சம் உயிர்கள் நாசமாகும்னு இந்த ரிப்போர்ட்ல எழுதிருக்கு சார்.
இந்த ப்ராஜெக்ட்னால சுத்தி உள்ள முப்பது கிராமங்கள் இன்னும் பத்தே வருஷத்துல எரிஞ்சு சாம்பல் ஆயிடும் சார். யாரும் உயிரோட இருக்க மாட்டாங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்காக நீங்க எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருக்கீங்க சார்?
ஏன் சார், யாராவது தப்பு பண்ணி ஒத்துக்காம போனா சிஓடி இன்வெஸ்டிகேஷன் வைங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
Look, I am absolutely innocent about it. இந்த விஷயம் எனக்கு தெரியாமையே நடந்திருக்கு.
நீங்க சொல்றத பார்த்தா நான் எதுவும் செய்யல, ஆனா என் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கான்னு சொல்ற மாதிரி இருக்கே.
இங்க பாருங்க சார், இன்னும் ஒண்ணும் கெட்டு போகல. இந்த நிமிஷமே அந்த ப்ராஜெக்ட நீங்க நிறுத்தலனா ஜனங்களோட சேர்ந்து நாங்களும் உண்ணாவிரதம் போராட்டம் இருக்க வேண்டியிருக்கும். யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுங்க.
Raj, what is this nonsense? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம ஏதோ ப்ராஜெக்ட்ங்களாமே. அசெம்பிளில ஒரே கலாட்டா, என்னைய ஏத்து பேசுறாங்க. What's all this?
Hello, உட்கார்ந்து பேசுங்க.
நீங்க எந்த கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறதா இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு காமன் சென்ஸ் வேண்டாம்?
அதுக்கெல்லாம் அவருக்கு டைம் இல்ல சார். நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
என்னையா புரிஞ்சுக்கணும்? நேரம் இல்லைன்னு உங்க இஷ்டத்துக்கு இப்படி ஏதாவது ஒண்ணு செஞ்சா அப்புறம் யார் பதில் சொல்றது?
ஹலோ, உட்கார்ந்து பேசுங்க.
ஜனங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, உண்ணாவிரதம் போராட்டம்ன்றாங்க. லுக் ராஜ், இந்த பவர் ப்ராஜெக்டை நீங்க இப்போதைக்கு தூக்கி எறியதுதான் நல்லது.
உங்களை தூக்கி எறியறேன், உங்களை தூக்கி எறிகிறேன். I will throw you, not my ideas. நீங்க யாரு?
நான் முதலமைச்சர்.
நான் அப்படின்னா ராஜா.
ராஜ்.
இந்த நாட்டை முதல்ல ஆண்டது ராஜவம்சம், அப்புறம் வந்ததுதான் உங்க அரசியல் வம்சம். நீங்க ரொம்ப சின்னவங்க. பெரியவங்க முன்னாடி சின்னவங்க இப்படி கத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம மக்களோட பிரதிநிதிங்க நீங்க. கொஞ்சம் குனிஞ்சு பணிஞ்சு தான் நடந்துக்கணும்.
அது இல்லைங்க, என் நிலைமையும் புரிஞ்சுக்குங்க.
புரிஞ்சுக்க வேண்டியது நீங்க தான். இந்த ராஜு ஒரு தடவை வாக்கு கொடுத்தா அதை காப்பாத்துவான்னு தெரியல.
நிலைமை இப்ப சரியில்லை. ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்தா.
பதினஞ்சு நாளா? ஆஃப்டர் ஆல் எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட சாங்ஷன் பண்றதுக்கு பதினஞ்சு நாளா? Don't be stupid. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வந்தப்போ நாட்டை பிரிச்சு இந்தியா பாகிஸ்தான் ஆக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் தேவைப்படல, ஒரு நிமிஷம் கையெழுத்து தேவைப்பட்டுச்சு. இந்த நாட்டோட பிரதம மந்திரியை கீழே இறக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் தேவைப்படல, பதிமூணு நாள் தான் தேவைப்பட்டுச்சு. அவ்வளவு ஏன், இதுக்கு முன்னாடி இங்க இருந்து ஆட்சியை கவிக்கிறதுக்கு பெரிய பிரச்சாரம் தேவைப்படல, சூப்பர் ஸ்டாரோட ஆஃப் அன் அவர் இன்டர்வியூ தான் தேவைப்பட்டுச்சு. இது என்ன அதை விட பெரிய வேலையா? மூடிக்கிட்டு கையெழுத்து போடுங்க. Don't waste my time. Time is very precious to me.
அது வந்து ஜனங்க இந்த ப்ராஜெக்ட் விஷயத்தை மறக்கிற வரைக்கும் கொஞ்சம் டைம்.
ஜனங்க நிம்மதியா இருக்கிற வரைக்கும் எதையும் மறக்க மாட்டாங்க. ஆனா அவங்க நிம்மதியை நாசமாக்கிட்டா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. எப்படிங்கிறீங்களா? இந்த ஸ்விம்மிங் பூல் நம்ம நாடு மாதிரி ரொம்ப அமைதியா இருக்குல்ல, ஆனா ஒரே ஒரு நிமிஷத்துல இதை அலங்கோலப்படுத்திடலாம். Like to see? Just watch the show. <laughs> As simple as that. <laughs> முதலமைச்சரே, ஒரு நிமிஷம். நான் ஜனங்க நிம்மதியை மட்டும்தான் நாசமாக்குவேன். நாளைக்கு நான் சொன்னதை நீங்க பண்ணலன்னா உங்க நிம்மதியும் நாசமாக்குவேன். ஏன்னா இந்த ராஜுக்கு ஒருத்தனை பதவியில உட்கார வைக்கவும் தெரியும், அவனை தூக்கி எறியவும் தெரியும். Do you understand? Please go and do the job. Ratan, தங்கத்துக்கு போன் பண்ணு.
Madam, please excuse me madam, உங்க பேரு?
Ah, Savitri.
Sir உங்க பேர்? Your name?
Divya.
What are you doing?
First year B S C.
எந்த காலேஜ்?
Ethiraj.
எப்படி இருக்கு college life?
It's so fine.
நீங்க சினிமா பாப்பீங்களா மேடம்?
பாப்பேன்.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ?
ரஜினிகாந்த்.
ஹீரோயின்?
மனிஷா கொய்ராலா.
நீங்க கடைசி என்ன படம் பாத்தீங்க?
கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
ஆஹா, அப்புறம் நீங்க சார், உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர்?
விஜயகாந்த்.
விஜயகாந்த். ஆக்ட்ரஸ்?
சிம்ரன்.
நீங்க கடைசியா பார்த்த படம்?
வல்லரசு.
நீங்க ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களேன்.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க இலை உயிரென்றாலும் தருவே இந்த அழகை கண்டு வியந்து.
ஓகே ஓகே, ரொம்ப நல்லா பாடுறீங்க. ஓகே, இப்போ நீங்க ஏதாவது பாடுங்களேன்.
எனக்கு பாட தெரியாது.
அப்படியா? ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சார்?
எனக்கு பாட்டுனா பிடிக்காது, மர்டர்னா தான் பிடிக்கும்.
என்ன சொல்றீங்க?
சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன். தங்கம், என் பேரு தங்கம்.
தொழிலாளர் தோழர்களே, எந்த காரணத்தை கொண்டு நம்ம போராட்டத்தை நிறுத்தவே கூடாது. நம்ம நாட்டுக்குள்ள திரும்ப வெள்ளக்காரங்க நுழையவே கூடாது. அவங்க நினைச்ச மாதிரி பவர் பிளான்ட் அந்த இடத்துல ஆரம்பிச்சாங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் அநியாயமா பலியாயிடுவாங்க. கண்ணு முன்னால நம்ம சகோதர சகோதரிங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. இந்த சிட்டியே நாசமாயிடும். நாம இன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த போராட்டம் நாடு பூரா பரவணும். நாம எல்லாரும் ஒன்னா நின்னு ஒத்துமையா போராடினா எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது. அன்னைக்கு உபயோகிச்ச வெள்ளையனே வெளியேறுங்கிற தாரக மந்திரத்தை மறுபடியும் இன்னைக்கு உபயோகிக்கணும். நாம நடத்துற இந்த போராட்டத்துக்கும் நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கும் நான் என்னைக்கும் முதல்ல நிப்பேன். இந்த போராட்டத்துல என் உயிரையும் கொடுக்க நான் தயாரா இருக்கேன்.
உயிரை கொடுக்கறியா? கொடு.
வேண்டாம் வேண்டாம்.
யாரா நீங்க? விடுங்க, விடுடா, விடுடா, விடுடா. வேணாம், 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 விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, வேணாம், வேணாம், சொன்னா கேளுங்க, என்ன விட்டுருங்க, வேணாம், கத்தாதீங்க, வேணாம், வேணாம், என்ன விடுங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, வேணாம். யாராவது என்னை காப்பாத்துங்க, யாராவது என்னை காப்பாத்துங்க, சார், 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 என்னை காப்பாத்துங்க, யாராவது என்னை காப்பாத்துங்க, ஐயோ, யாராவது என்னை காப்பாத்துங்க.
தங்கம் தங்கம் ஒரு ரவுடியோட பேரு ஹெட்லைன்ஸ்ல வர்ற வரைக்கும் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? You are not ashamed of yourselves?
சந்தோஷப்படுங்க sir. இப்ப பெரியவங்க மட்டும் தான் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே விட்டா கோலி ஆடுற சின்ன பசங்க கூட ஆரம்பிச்சிருவாங்க.
What do you mean?
பின்ன என்ன சார், நாம யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு போராடுற ஆம்பளைங்களாவும் இல்ல, வளையல் மாட்டிக்கிட்டு போற பொம்பளைங்களாவும் இல்ல, பெரிய மனுஷங்களுக்கு ஜாலரா அடிக்கிற ஒன்பதுங்களாயிட்டோம்.
Mister, mind your language. டிபார்ட்மெண்ட்ல இருந்துகிட்டு இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
நான் வெக்கப்படல சார், வேதனைப்படுறேன். இனிமேலாவது நம்ம ஒழுங்கா நடந்துகிட்டாதான் ஜனங்க நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்க.
சொல்றது சுலபம் சார், ஆனா செய்யறதுதான் கஷ்டம்.
கடமையை செய்ய தைரியம் இல்லாதவங்க பணத்துக்கு அடிமையாகிறதுக்கு பதிலா இந்த காக்கி சட்டையை கழட்டிட்டு எங்கேயாவது சரைக்க போலாம்.
தங்கத்துக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
துணிஞ்சவனுக்கு எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை சார். நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காம போனாலும் நம்ம டிபார்ட்மெண்ட் பேரை நாசமாக்கிட்டு இருக்கிற அந்த தங்கத்தோட தலையை வெட்டி உங்க டேபிள் மேல வைக்கிறேன் within twenty four hours.
That's very good. I will give you full support.
Thank you sir.
Yeah, commissioner speak.
என்ன கமிஷனர் சார், என்ன ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா? தங்கம் உங்க நிம்மதியை கெடுக்கிறானா?
ஆ ஆமா சார்.
அவன் நம்ம பையன் தான், விட்டுருங்க.
Sir, is it sir?
இருக்கிற மூளை போட்டு குழப்பிக்காதீங்க. அப்புறம் இந்த சினிமாவில எல்லாம் கடைசி சீன்ல போலீஸ் வந்துட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு போங்க.
Ah okay sir. Ah mister Prakash, நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்க முடியாது.
ஏன் சார்?
அது சுவாமி சபலானந்தா வராராம், அவருக்கு செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணணும். சோ உங்களுக்கு நான் நாலு கான்ஸ்டபிள்ஸ் தரேன். That's all. Disperse.